கழக தலைவர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற, எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தமிழர்களுடைய நெஞ்சங்களிலே நீங்கா இடம் பிடித்து கொண்டிருக்கக்கூடிய, எங்களுக்கெல்லாம் கடவுளாக காட்சி தந்து கொண்டு கொண்டிருக்கக்கூடிய எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டி எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மக்கள் தலைவி, தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி, எங்களையெல்லாம் இந்த இயக்கத்திலே வழிநடத்தி சென்றக்கூடிய எங்களுடைய லேடி கேப்டன், எங்கள் மக்கள் தலைவி புரட்சி அன்னியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகம் முழுவதுமாக தலைவர் கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவிற்காக கழக கொடியேற்றி இன்றைய தினம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பிலே நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் மணப்பாக்கம் ஜி தர்மா அவர்களுடைய தலைமையிலே நம்முடைய வட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் அண்ணன் பி கே முருகன் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் கழக கொடியேற்றி ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடந்தேறியது. எங்களுக்கு கற்றுத்தந்த தலைவர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை முழக்கம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற கொள்கை முழக்கத்தோடு இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தை கையிலே ஏந்தி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தலைவர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டி அன்னியார் அவர்களுடைய அறிக்கையின் வாயிலாக இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. என்றைக்கு இலங்கை தமிழர்களுடைய வாழ்வில் ஒளிமயம் வீசுகிறதோ அன்றைக்கு தான் எனது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடுவேன் என்று சொன்ன அறிவித்த ஒப்பற்ற ஒரே தலைவர், தமிழின தலைவர், தங்க தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள்தான். அவர் மறைவு மறைந்தாலும் அவர் இந்த உலகத்திலே இல்லை என்று சொன்னாலும் எங்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர் கொள்கை வழியிலே நாங்கள் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தோடு இன்றைய தினம் தென்சென்னை தெற்கு மாவட்டம் முழுவதுமாக கழக கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஜி தர்மா அவர்களுக்கும், அண்ணன் நாராயணன் அவர்களுக்கும், நம்முடைய வட்ட கழகத்தினுடைய செயலாளர் நம்முடைய அன்பிற்குரிய அருமை சகோதரர் பி கே முருகன் அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் நந்தம்பாக்கம் செல்வம் அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட பொருளாளர் அண்ணன் சி செல்வ ஜோதிலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்த மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் பகுதி கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.